அனைவருக்கும் வணக்கம். amavasai இரவுக்குள் கட்டாயமாக நம் varahi வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, amavasai பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்திற்கும் உரிய நாள் மற்றும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு உரிய நாள். இந்த நாளன்று முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இப்போ amavasai இரவுக்குள் நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, varahi வழிபாடு செய்பவர்கள் varahi அன்னைக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த அளவு என்னென்ன முடியுதோ அதை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. varahi அன்னைக்கு வந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்தால் கூட போதும். பூக்கள் உங்ககிட்ட கிடைக்கிறத நீங்கள் வந்து வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம முக்கியமாக வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தண்ணீர் வைக்கணும். நீர் வைப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு நீர் தான் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஆனால் நீர் வைக்கணும், கட்டாயமாக வைக்கணும். நீர் வைத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து முன்னோருடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும். varahi வழிபாடு செய்பவர்கள் varahi அம்மன் படத்துக்கிட்ட அல்லது பூஜை அறையில் நீங்கள் வந்து ஒரு செம்பில் தண்ணீரோ அல்லது ஒரு டம்ளரில் தண்ணீரோ வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பூக்கள் இருக்குன்னா பூக்கள் வைத்து நீங்கள் வந்து சுவாமியை வேண்டிட்டு மற்றும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வேண்டி பிரார்த்தனை செய்துக்கோங்க. குலதெய்வத்தை நிச்சயமாக அவங்களுடைய நாமத்தை சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன பேரோ அந்த பேரை சொல்லிட்டு ஒரு போற்றி, ஓம் குலதெய்வம் என்ன பேரோ அதை சொல்லி போற்றி அப்படிங்கிறத ஒரு மூன்று முறை சொல்லிட்டு அவங்களே மனதார பிரார்த்தனை செய்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வமான வராகினையும் பிரார்த்தனை செய்துட்டு மற்றும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த amavasaiக்குள்ள நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன்னா அவங்கள நம்ம நினைத்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை நிச்சயமாக வந்து நல்வழி நமக்கு காட்டுவாங்க. அதனால் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. பிறகு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து ஹால்லையோ அல்லது கிச்சன்லேயோ ஒரு சில்வர் டம்ளர் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து varahi அம்மன் பார்த்துக்கிட்ட வச்சிருக்கிற தண்ணியை வந்து மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் செடிக்கடியில் விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வேறு. இது வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சில்வர் டம்ளர் நம்ம யூஸ்வலாக பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சு வச்சு உங்களுடைய கிச்சன்லேயோ அல்லது ஹால்லேயோ ஒரு இடத்துல அப்படியே வச்சு ஒரு இது தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுருங்க. அப்படியே ஓப்பனில் கூட வைக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மூடி வச்சுருங்க. வைத்துட்டு இரவு தூங்க போ தூங்க போயிடுங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வாஷ் பேஷனில் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா செடியில் கூட அந்த தண்ணீரை வந்து ஊற்றிடலாம். இந்த amavasai தினத்தன்று இரவு இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கட்டாயமாக செய்து பாருங்கள். நம்ம வழிபாடு செஞ்சாட்டாலும் செய்யாட்டாலும் அவர்கள் அவர்களை நினைத்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எங்கேயாவது நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிடலாம். நிலைவாசல் கிட்ட கூட வைக்கலாம், அல்லது ஹாலில் வைக்கலாம், அல்லது நீங்கள் வந்து கிச்சனில் கூட ஒரு ஓரமாக வச்சிடலாம். உங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சி வச்சிருங்க. உங்களுடைய முன்னோர்களை நினச்சி amavasai இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வச்சிடுங்க.
நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. amavasai என்று நம்ம வந்து முன்னோர்களை நினைக்க நினைக்க நிறைய பேரால் வந்து தர்ப்பணம் செய்ய முடியாது, அவங்களுக்குன்னு உரிய வழிபாடுலாம் செய்ய முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பழக்கமே இருக்காது. ஆனால் அவர்களுக்கும் முன்னோர்கள் இருக்கத்தானே செய்வாங்க. அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்படி கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்காக நம்ம வந்து அன்றாட அந்த நாள் என்று, அதாவது amavasai தினத்தன்று நம்ம காலையில் கோலம் போடாமல் அவங்கள நினச்சிட்டு இருந்தோம், காக்காவுக்கு சாதம் வைத்தோம் அப்படின்னாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். யாரெல்லாம் வந்து முன்னோர்களுக்காக ஒன்றும் பண்ண முடியல, எங்கள் வீட்டில் அந்த பழக்கமே இல்லாதவர்கள்லாம் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சாலே போதும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்கள வந்து அந்த நாளன்று நினைக்கணும். முதல்ல நினைத்தாலே போதுங்க, அவங்கள வந்து நினைக்கணும். நிறைய பேர் வந்து முன்னோர்களை எல்லாருமே மறந்துடுவோம். கட்டாயமாக பாட்டி தாத்தாவை நினைக்கணும். ஒருவேளை ஒரு சில பேருக்கு அவங்களுடைய பெற்றோர்களே இல்லை அப்படின்னா கட்டாயமாக அவங்கள நினைக்கணும். நிறைய பேர் வந்து பெற்றோரை நினைப்பாங்க, ஆனால் தாத்தா பாட்டியெல்லாம் யாரும் நினைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய முன்னோர்களை எல்லோருமே நினைக்கணும். நம்ம அப்பாவோட அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க இல்லை அப்படின்னா அவங்கள கட்டாயமாக நினைக்கணும். அந்த நாள் அந்த amavasai அன்று சும்மா கொஞ்ச நேரம் அவங்கள நினைத்தாலே போதும், அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கட்டாயமாக நினைத்து பாருங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும், நமக்கு நிறைய தடைகள் விலகும், எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் முன்னோர்களை கட்டாயமாக நினைத்து அவர்களுக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து அவங்கள நினைச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா justlikemoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.